கஜா புயலால் பாதிக்கப்பட்ட தமிழகத்திற்கு தர வேண்டிய நிவாரணத் தொகையை மத்திய அரசிடமிருந்து வாங்க துணிச்சல் இல்லாத முதலமைச்சர் எடப்பாடி ஏழை தொழிலாளர் குடும்பங்களுக்கு 2000 ரூபாய் வழங்குவதாக அறிவித்துள்ளது ஏமாற்று தந்திரம் என முரசொலி நாளேடு சாடியுள்ளது.
கடை தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைப்பதைப் போல என்று ஒரு பழமொழி உண்டு. அது எடப்பாடி பழனிசாமியின் 2000 ரூபாய் திட்டத்துக்கு கச்சிதமாக பொருந்தும். அதிமுக தனது அவ்வை சண்முகம் சாலை கஜானாவில் கைவைத்து 2000 ரூபாய் தருகிறது என்றால் அந்த கதை வேறு. ஆனால் அரசு கஜானாவில் இருந்து எடுத்து தருகிறது என்றால் இது பட்டப்பகல் திருட்டு. Edappadi Palanisamy எதையும் பட்டப்பகலில் பட்டவர்த்தனமாக செய்யக்கூடியவர்தான். இதோ இப்போது தரும் 2000 ரூபாயும் பட்டவர்த்தனமாகவே வழங்கப்படுகிறது. தனது பாவங்களுக்கு பொதுமக்களையும் பங்காளியாக்கும் தந்திரம் இது. பொதுமக்களுக்கு எந்த சாதனையும் செய்யாமல் தேர்தல் நேரத்தில் பணத்தை கொடுத்து ஓட்டை பறிப்பது எடப்பாடியின் தந்திரங்களில் ஒன்று. அவருக்கு தெரிந்ததும் அது ஒன்றுதான். வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் நகர்ப்புற ஏழைகளுக்கு, குறிப்பாக விவசாய தொழிலாளர்கள் மற்றும் பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டுள்ள ஏழை தொழிலாளர் குடும்பங்களுக்கு ஒரு முறை சிறப்பு நிதியுதவியாக 2000 ரூபாய் தரப்படும் என்று Edappadi Palanisamy அறிவித்தார். வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்தல் என்றால் தமிழகத்தில் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்பவர்கள் எத்தனை பேர் என்ற புள்ளி விவரம் உண்டா? வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்பவர்கள் யார் யார் என்ற விவரம் உண்டா? இவர்கள் விவசாய தொழிலாளர்களா அல்லது மற்ற தொழிலாளர்களா என்று பகுக்கப்பட்டுள்ளதா? வறுமை கோட்டுக்கு கீழ் எத்தனை ஆண்டுகளாக வாழ்கிறார்கள் என்று தெரியுமா? எந்த மாவட்டத்தில் இவர்கள் அதிகம், எந்த மாவட்டத்தில் இவர்கள் குறைவு என்பது தெரியுமா? வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்பவர்களுடைய பிரச்சனை என்ன, தேவைகள் என்ன என்று நிபுணர் குழு வைத்து கேட்கப்பட்டதா? ஆலோசனை செய்யப்பட்டதா? ஒரே ஒரு முறை 2000 ரூபாய் கொடுப்பதால் அவர்கள் அடையப்போகும் நன்மை என்ன? வறுமை கோட்டை அவர்களால் தாண்டிவிட முடியுமா? இந்த பரிசீலனைகள் எதுவுமே இல்லாமல் குத்து மதிப்பாக 2000 ரூபாய் வழங்கப்படுகிறது என்றால், அதுவும் இந்த தேர்தல் நேரத்தில் வழங்கப்படுகிறது என்றால், அதற்கு ஒரே நோக்கம் வாக்குகளை பறிப்பது மட்டும்தான், அவர்கள் வாழ்க்கையை உயர்த்துவது அல்ல. 2000 ரூபாய் கொடுத்து வாக்குகளை வாங்கிவிட்டு 4000 கோடியை செய்யாத்துறைகளுக்கு டெண்டர் கொடுக்கத்தான். வறுமை கோட்டுக்கு கீழே 60 லட்சம் குடும்பங்கள் இருப்பதாக அரசு சொல்லுகிறது. சுமார் 1200 கோடி ரூபாய் அரசு கஜானாவிலிருந்து எடுக்கப்பட உள்ளது. இந்த 1200 கோடி ரூபாய் என்பது அதிமுக தேர்தலில் செலவு செய்ய திட்டமிட்ட தொகையில் ஒரு பகுதி. அதை அவர்கள் செய்யாமல் அரசிடமிருந்தே எடுப்பது காவல்காரனே திருடும் கயமை. இது தேர்தலுக்கு அட்வான்ஸாக ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் செயல் என்று சட்ட பஞ்சாயத்து இயக்கம் சார்பில் பொதுநல வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது.
வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர் பட்டியல் படி அவர்களுக்கு மட்டுமே சிறப்பு நிதியுதவி தரப்படுகிறது என்று அரசின் சார்பில் சொல்லப்பட்டது. ஆனால் வறுமை கோடு பட்டியல் இல்லை. எடப்பாடியிடம் இருப்பது வாக்காளர் பட்டியல்தான். 2011ஆம் ஆண்டில் அரசு அளித்த புள்ளி விவரப்படி வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்கள் 11% தான் என அரசு தெரிவித்திருந்தது. இப்போது 30% என்கிறது அரசு. அப்படியானால் அதிமுக ஆட்சியில் வறுமை 30% என அதிகரித்துள்ளது என்று அரசே ஒப்புக்கொள்கிறது. வறுமை கோட்டுக்கு கீழே 20 லட்சம் குடும்பம் தான் இருக்கிறது. இவர்கள் 60 லட்சம் குடும்பம் என்று சொல்லி பணம் தருகிறார்கள் என்று சட்ட பஞ்சாயத்து இயக்கம் சொல்கிறது. அரசு கஜானாவில் 10,000 கோடி இருக்குமானால் சுமார் 4.5 கோடி வாக்காளர்களையும் வறுமை கோட்டில் இருப்பதாய் சொல்லி 2000 ரூபாய் கொடுக்க எடப்பாடி தயங்க மாட்டார். அவர் வீட்டு பணமா என்ன? கஜா புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரணப் பணிகள் இல்லை. அதற்கு மத்திய அரசு தர வேண்டிய பணம் வந்தபாடில்லை. அதை வாங்கும் துணிச்சல் இல்லை. நாட்டில் எந்த புதிய திட்டமும் இல்லை. அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் அறிவிப்புகளாகவே இருக்கின்றன. 4 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் தமிழக அரசுக்கு கடன் சுமை ஏறிவிட்டது. நிதியை பெருக்க எந்த திட்டமிடுதலும் இல்லை. நித்தமும் நாற்காலியை தேய்த்துக் கொண்டிருக்கும் எடப்பாடி அரசு உழைக்காமல் ஓட்டை பெற 2000 ரூபாய் கொடுக்கிறது. பணம் பெறுவது, பணம் கொடுப்பது, இந்த இரண்டு மட்டுமே தெரியும் எடப்பாடிக்கு.